அனைவருக்கும் margazhi மாத காலை வணக்கம். இந்த margazhi மாசத்துல ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த thiruppavai 30 பாசுரங்களையுமே நம்ம சிந்திக்கக்கூடிய திருவருள் நமக்கு கிடைச்சிருக்குன்னு தான் சொல்லணும். அந்த வகையில நாளைக்கு வைகுண்ட ஏகாதசி திருநாள். ஒரு மாசத்துல 2 தடவை ஏகாதசி திருநாள் வருது. இதுல ஒரு வருஷத்துல 24 முறை ஏகாதசி திதி வருது. இந்த ஏகாதசி விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. விரதங்களிலே ஏகாதசியில விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒரு வருஷம் முழுவதும் ஏகாதசி விரதம் இருக்க முடியலைனாலும் இந்த margazhi மாசத்துல வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி திதி அன்னைக்கு நம்ம விரதம் இருந்தோம்னா ஒரு வருஷம் முழுவதும் விரதம் இந்த பலன் நமக்கு கிடைக்கும். இந்த சொர்க்கவாசல் திறப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சி எல்லா வைஷ்ணவ கோயில்களுமே அதிகாலையில வைகுண்ட ஏகாதசி தினத்தன்னைக்கு நடைபெறும். எல்லாருமே அதுல கலந்து கொண்டு ஸ்ரீமன் நாராயணருடைய அருளை பெற்று நலம் பெறுவோம். இந்த ஸ்ரீமன் நாராயணரை பிரார்த்தித்து கொண்டு இன்றைக்கு 6வது பாசுரத்தையும் அதனுடைய விளக்கத்தையும் நம்ம சிந்திக்க இருக்கிறோம். 1வது பாசுரத்திலிருந்து 5வது பாசுரம் வரையும் கண்ணனுடைய பெருமைகளையும் margazhi மாத நோன்பு எப்படி இருக்க வேண்டும் அப்படின்ற முறையையும் அதனுடைய பலன்களையும் நமக்கு சொல்லிட்டு வந்த ஆண்டாள் நாச்சியார் இந்த 6வது பாசுரத்துல இருந்து தூங்கி கொண்டிருக்கக்கூடிய தோழிகளை எழுப்புவதாக இந்த பாசுரங்கள்லாம் பாடியிருக்கிறாங்க. தூக்கத்துல இருக்கக்கூடிய தோழிகளை அவங்க வீட்டுக்கே சென்று அவங்களை எழுப்பி அவங்களையும் அழைத்து கொண்டு நீராட போவதாக இந்த பாசுரங்கள்லாம் அமைந்திருக்கிறது. இன்றைக்கு 6வது பாசுரத்தையும் அதனுடைய விளக்கத்தையும் நம்ம சிந்திப்போம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். புள்ளும் சிலம்பின காண் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ, பிள்ளாய் எழுந்திராய் பேய்முளை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கலிய காலோச்சி வெள்ளை தளவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரி என்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தை ஆரம்பிக்கிற பொழுதே புள்ளும் சிலம்பினக்கான் புள்ளரையன் கோயிலில் அப்படின்றாங்க. புல்லுனா பறவைகள். இந்த பறவைகள்லாம் அதிகாலையில எழுந்திருச்சு கீச் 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 கீச்சுன்னு சொல்லி அந்த சத்தத்தை எழுப்புகிறதாம். அப்படி பறவைகள்லாம் அதிகாலையில எழுந்திருச்சு கீச் கீச்சுன்னு சத்தத்தை எழுப்புது. ஆனா நீ இன்னும் தூங்கிட்டு இருக்கிறியே, சீக்கிரம் எழுந்து வா அப்படின்னு சொல்லி அந்த தோழியை எழுப்புறாங்க ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார். அதாவது தோழியை எழுப்புகிற பொழுது ஒவ்வொரு நாளும் காரணம் சொல்லி எழுப்பணும் இல்லையா? அப்படி என்னென்ன காரணங்கள்லாம் சொல்லி எழுப்புறாங்க அப்படின்றத நம்ம தொடர்ந்து பாசுரங்கள்ல பார்ப்போம். இன்றைக்கு அவங்க என்னென்ன சொல்றாங்க அப்படின்றத பார்ப்போம். கருடனை வாகனமாக கொண்டவர் எம்பிரான் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல அவங்க சொல்றாங்க. அந்த ஸ்ரீமன் நாராயணனுடைய வாகனமா இருக்கக்கூடியவர் கருடன் அப்படின்றத இந்த இடத்துல ஆண்டாள் நாச்சியார் பதிவு செய்யறாங்க.
கருடனை வாகனமாக கொண்ட அந்த பெருமாளுடைய கோவில்ல சங்கு முழங்கக்கூடிய சத்தம் உன்னுடைய காதுல விழலையா அப்படின்னு கேக்குறாங்க. இந்த வைஷ்ணவ கோயில்களெல்லாம் நடை திறக்கிறதுக்கு முன்னாடி சங்குநாதம் முழங்குனதுக்கு அப்புறம் தான் நடையவே திறப்பாங்களாம். அந்த பெருமாளை துயில் எழுப்புறதுக்காக சங்குநாதம் முழங்குவாங்களாம். அப்படி சங்குநாதம் முழங்குனதுக்கு அப்புறம் தான் நடையே திறக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி நடக்கும். அதை தான் ஆண்டாள் நாச்சியார் இந்த இடத்துல பதிவு செய்யறாங்க. அந்த கருடனை வாகனமாக கொண்ட அந்த பெருமாளோட கோயில்ல சங்குநாதம் முழங்கிட்டு இருக்கிறாங்களே, அந்த சத்தம் உன்னுடைய காதுல விழலையா, நீ இன்னும் தூங்கிட்டு இருக்கிறே, சீக்கிரம் எழுந்து வா அப்படின்னு சொல்லி அந்த தோழியை அழைக்கிறாங்க. பூதகின்னு சொல்லக்கூடிய ஒரு அரக்கி இருந்தா. அந்த அரக்கி குழந்தைகளுக்கெல்லாம் பால் கொடுக்கறது மாதிரி எல்லா குழந்தைகளையும் கொன்று கொண்டே வந்தா. அப்போ அந்த கண்ணபிரானையும் கொல்றதுக்காக அந்த பூதகி வந்தா. அப்போ கண்ணபிரான் சின்ன குழந்தை. அவர் அந்த கண்ணபிரான் என்ன பண்ணார், அவள் மடியிலே அமர்ந்து பால் குடிப்பது போல நடித்து அவள் உயிரை குடித்து அவளுக்கு மோட்சத்தை கொடுத்தார். அப்பேற்பட்ட கண்ணன். அது மட்டும் இல்ல, இந்த சகடன் அப்படின்ற ஒரு அரக்கன் சக்கர வடிவுல வந்து கண்ணபிரானுக்கு தொல்லை செஞ்சான். வண்டி சக்கரமாக வந்தான். அப்படி வண்டி சக்கரமாக வந்த அந்த சகடன் சொல்லக்கூடிய அந்த அரக்கனை அவனுடைய உயிரையும் குடித்தவர் அந்த கண்ண பரமாத்மா. அப்பேற்பட்ட அந்த நாராயணர் பார்க்கடல்ல பள்ளி கொண்டு இருக்கிறார், பார்க்கடல்ல துயில் கொண்டு இருக்கிறார். அப்படி பார்க்கடல்ல துயில் கொண்டு இருக்கக்கூடிய அந்த நாராயணரை மனசுல வச்சிருக்கிறாங்களாம். யாருன்னா முனிவர்களும் யோகிகளும். அப்படி அந்த முனிவர்களும் யோகிகளும் அவங்க மனசுல வச்சிருக்கக்கூடிய அந்த நாராயணரை காலையில எழுந்திருச்ச உடனே வணங்குவாங்க இல்லையா? அதனால அதிகாலையில மெல்ல எழுந்திருச்சு ஹரி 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 ஹரின்னு சொல்லி அவளை அழைக்கிறாங்களாம். அப்படி ஹரி ஹரின்னு அவரை அழைக்கிற சத்தம் உன்னுடைய காதுல விழலையா? அதை கேட்டுமா நீ இன்னும் தூங்கிட்டு இருக்கிற, சீக்கிரம் எழுந்து வா, நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த நாராயணரை வழிபடலாம் வான்னு சொல்லி அந்த தோழியை எழுப்புறாங்க. இந்த ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்துல நமக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, பூதகி அப்படின்ற ஒரு அரக்கி கண்ணனை கொல்றதுக்காக வந்தா. அப்படி கொல்றதுக்காக வந்த அந்த பூதகிய அவர் நினைச்சிருந்தா அப்பவே கொன்றிருக்கலாம். ஆனா அவர் அவளுக்கு தாய் என்கின்ற ஸ்தானத்தையும் கொடுத்து அவளுக்கு மோட்சத்தை அளித்தார். அப்படி பகையோடு வந்த அந்த பூதகிக்கே அந்த சுவாமி இவ்வளவு கருணையை காட்டுறாருன்னா, பக்தன் என்று வருபவருக்கு அவர் எவ்வளவு கருணையும் காருண்யத்தையும் காட்டுவார். அப்பேற்பட்ட அந்த ஸ்ரீமன் நாராயணரை இந்த margazhi மாசத்துல நம்மளும் பக்தியோட போய் அவர் வழிபட்டோம்னா நம்ம வாழ்க்கையில இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி எல்லா சகல சௌபாக்கியங்களும் பெற்று நலமோடு வாழ்வோம். அதனால நம்மளும் பக்கத்துல அருகிலே இருக்கக்கூடிய கோவிலுக்கெல்லாம் சென்று அவரை வழிபட்டு நலம் பெறுவோம். ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம்.